ஹலோ மக்களே, யூஎஸில் சம்மர் வெக்கேஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. இந்த ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்களாம் வீட்டில் வச்சு மேய்க்கிறதுக்கு முடியாமல் கூட்டு போன இடம் தான் அர்பன் ஏர். அங்கே நிறைய பிளேஸ் வச்சுருக்காங்க. Adventure hub, drop zone, sky rider, V R, rope கோஸ்ன்னு அது எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. உள்ளே என்ட்ரு ஆனவுடனே லெஃப்ட் சைடில் கிளைம்பிங் வால்ஸ்னு ஒன்று கொடுத்துருந்தாங்க. அதில் சின்ன சின்ன ஹேண்டில்ஸ்லாம் வச்சுருப்பாங்க. அதை பிடிச்சிட்டு குழந்தைங்க மேலே வரைக்கும் ஏறுவாங்கங்க. அப்படியே அண்ணாந்து பார்த்தா ஸ்கை ரைடர்ஸுங்க. வாமா மின்னல் மாதிரி ஒரு குழந்தை அப்படியே ஜல்லுன்னு போயிடுச்சுங்க. கொஞ்சம் உள்ளே போனோன்னா ரைட் சைடில் கேம் பூத்தும் ஃபோட்டோ பூத்தும் வச்சுருந்தாங்க. அப்படியே இந்த சைடு திரும்பி பார்த்தா ரெண்டு குழந்தைங்க கண்ணில் மாட்டிக்கிட்டு அங்கிட்டும் இங்கிட்டும் ஓடிட்டு இருந்தாங்க. என்னடா இதுன்னு பார்த்தா விஆர் ஆமாங்க. நெக்ஸ்ட் பிளே என்னமா அப்படின்னு தானே கேட்குறீங்க. அது வந்து வாரியர் கோர்ஸுங்க. நிறைய பால்ஸ் ஃபில் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி ஹடில்ஸ் எல்லாம் நிறையா இருக்கும். இந்த சைட்லேருந்து அந்த சைடு குழந்தைங்க போய் போய் விளையாடுங்க. அடுத்த கேம் என்னன்னா ட்ராம்ப்ளினுங்க. குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விளையாடலாம். சாரி சாரி குதிக்கலாம். இந்த ட்ராம்ப்ளின்லேயும் குதிச்சுட்டு விளையாடுறதுக்கு நிறைய கேம்ஸ் வச்சிருந்தாங்க. அதில் ரெண்டு ஹைலைட்டான விஷயம் என்னன்னா ஸ்லாம் டக்கும் டாஷ் பாலும். ஸ்லாம் டக்னா ஒன்றும் இல்லைங்க, பேஸ்கெட் பாலாக குதிச்சுட்டே விளையாடணும். இது எல்லாத்து கூடவே ப்ரோசோன் பர்ஃபார்மன்ஸ் ட்ராம்ப்ளின்னு வச்சிருந்தாங்க. நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க அங்கே போய் குதிக்கலாம் போல இருக்கு. அதில் ஒரு குழந்தை பேக் ஃபிளிப் அடிச்சான் பாருங்க, சூப்பராக இருந்துச்சுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரேசிங் கார்ஸுங்க. எங்கள் குழந்தைங்களாம் அங்கே ஓடிட்டாங்க. அவங்களுக்குள்ளேயே ஒரு சின்ன ரேஸ் வச்சுக்கிட்டு ஓட்டிகிட்டு இருந்தாங்க.
யாரோ யார் இவனோ ஒரு நீரோ தீயோ யார் அறிவார்? ஆளும் வேறிவனோ அதை அசைத்து பார்க்க யார் வருவார்?
கடைசியில் என்னங்க, நம்ம ஐட்டம் தான், பசிக்கும்ல. அங்கே pretzel, pizza, cool drinks, chicken எல்லாம் வச்சுருந்தாங்க. எல்லாம் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். ஓகே மக்களே, உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.